இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் Annamalai சோமனூரில் பிரச்சாரம் செய்தார்.
விசைத்தறி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாக இதை அணுக வேண்டும். ஒரு ஜவுளி பூங்கா இங்க வந்துருதுங்க ஐயா. அடுத்து விசைத்தறிக்கு இன்னைக்கு கரண்ட் பில் பாத்தீங்கன்னா கண்ணை கட்டுதுங்க ஐயா. எந்த அளவுக்கு ஏற்றி வச்சிருக்காங்கன்னா நிலை கட்டணம் மட்டுமே 17,200 ரூபா. பீக் அவர் கட்டணம் 36 ரூபா ஒரு கிலோ வாட் இன்னைக்கு 150 ரூபாய்ங்க ஐயா. ஒட்டுமொத்தமாக மின்சார கட்டணம் என்பது 15% 55% உயர்த்திருக்கின்றார்கள். அப்ப மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, நம்மளால வேலை செய்ய முடியாதுங்க ஐயா. நூல் பஞ்சு பிரச்சனை இருக்கு. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அணுகி சரி செய்தால் மட்டும்தான் இதற்கு தீர்வு. அதனால்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் 2017 20 வரை, 2017 20 வரை பிரதமர் அவர்கள் நம்முடைய நெசவாள பெருமக்களுக்காக, விசைத்தறி பெருமக்களுக்காக பவர் டெக்ஸ் என்கின்ற திட்டம் வைத்திருந்தார். அது ஒரு வருடம் நீட்டிக்கப்பட்டு 2021 வரைக்கும் இருந்துச்சுங்க ஐயா. இன்னைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் அந்த பவர் டெக்ஸ் திட்டத்தை மறுபடியும் 2 ஆண்டுகளுக்கு கொண்டு வருகின்றோம். அந்த திட்டத்தின் மூலமா என்ன பயனுங்க? விசைத்தறி யாரெல்லாம் வைத்திருக்கின்றீர்களோ மானிய விலையில சோலார் போட்டுக்கலாங்க. சோலார் மின்தகடு மானிய விலையில. இன்னைக்கு பொதுப்பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு 50% மானியம் கொடுக்கிறோம். அதை 75% உயர்த்துகின்றோம். பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு 75% 90% கொண்டு போறோம் ஐயா. பழங்குடி இனத்திற்கு 90% இருக்கு, 95%. ஒரு பக்கம் மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு சோலார் தகடுகளை பவர் டெக்ஸ் திட்டம் மூலமாக பொருத்தி மின்சார கட்டணத்தை குறைப்போம்.